அத்திமுகத்தனே அஞ்சு கரத்தனே சித்தி புத்தி விநாயக பெருமானே, உன்னை சக்திக்கேற்றபடி பக்தியோடு நான் தொழுதேன். கதி எனக்கு நீ அன்றி வேறு யாரோ. அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே, கஜமுகன் விழியில் காருண்யமே, கஜமுகன் விழியில் காருண்யமே, அருளும் பாதம் சரணங்களே என் அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே. மத யானை முகத்தோடு நம்மை காப்பவன், தேவாதி மூவருக்கும் இவன் மூத்தவன். மத யானை முகத்தோடு நம்மை காப்பவன், தேவாதி தேவருக்கும் இவன் மூத்தவன். ஆனந்த பவனத்தில் அருள்கின்றவன்.
கோயிலுக்கு வர்றது, கோயிலில் வந்து தேடுறது, கோயிலில் வந்து பரிகாரம் பண்றது, கோயிலில் வந்து வேண்டிக்கிறது எல்லாமே ஒரு ஐதீகம்தான். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா வாங்க. சாமியார்கள் கிட்ட தெரு தெருவா ஊர் ஊரா போறதை விட தெய்வத்தை நம்பிட்டு போங்க. பேசும் மனிதர்களை நம்புறதை விட பேசாத தெய்வங்களை நம்புங்க, உங்களை பேச வைக்கும். உலகிலேயே இருபத்தி ஏழு அடி சனீஸ்வர பகவானுடைய சிலை இங்க மட்டும்தான் இருக்குது. இந்த கோயிலுக்கு வர்றது எல்லாமே ஒரு ஐதீகம். சனீஸ்வரனுக்கு பூட்டு பரிகாரம்னு ஒண்ணு இருக்குது. இந்த பூட்டு பரிகாரத்துல என்ன பண்ண, நம்மளுடைய வேண்டுதலை சனீஸ்வரனுக்கு ரொம்ப இந்த உலோகம்லாம் ரொம்ப பிடிக்குமா, அதனால சனீஸ்வரனை வேண்டிக்கிட்டு ஆஹ் ஒரு பூட்டை வந்து இதுல போட்டு ஒரு சாவியை நம்ம எடுத்துக்கணும், ஒரு சாவி இவங்க ஆபீஸ்ல கொடுத்துடணும். அதாவது கோயில் நிர்வாகத்துக்கிட்ட இல்லை உண்டியில கூட போட்டு போகலாம். என்னைக்கு உங்களுக்கு பிரச்சனை தீருதோ அப்போ வந்து இதை ஓப்பன் பண்ணி விட்டு பூட்டு நீங்க வீட்டுக்கே கூட எடுத்துட்டு போகலாம். போற வழியில நீர்நிலையில போடலாம், எங்க வேணாலும் போடலாம், வீட்டிலே கூட வைக்கலாம். உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு பூட்டா இருக்குது. பிரச்சனை எப்படி ஒரு பூட்டு மாதிரி இருக்கோ, பிரச்சனைக்கு உண்டான சாவியா தீர்வு இருக்கும். இந்த மாதிரி காகத்தை கொடுப்பாங்க. காகத்தை அஞ்சு முறை தலையை சுற்றிட்டு இங்கே நல்லெண்ணெயில் போடணும்.
இடத்துல போய் பாருங்க. இங்க பாருங்க, எண்ணெயில பாருங்க.
எண்ணெயில் பார்த்தா நல்லெண்ணெயில் பார்த்தா நம்மளுடைய மூதேவிலாம் போய் ஸ்ரீதேவி மகாலட்சுமி வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை.
தண்ணி போடுவோம். கலச
இதை வந்து அஞ்சு முறை தலையை சுற்றிட்டு ஒன்று ரெண்டு மூணு
அந்த பக்கம் பார்க்கணும், கிழக்கு பக்கம்.
இப்படி பார்க்கணுமா?
இப்படி பார்க்கணும், கிழக்க பார்க்கணும், கிழக்க பார்த்து சுத்தணும்.
ஆ பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு போட்டு நம்ம மூஞ்சி தெரியுதான்னு இப்படி பார்க்கணும். நல்லெண்ணெயில் முகத்தை பார்க்கறது அவ்வளோ அதிர்ஷ்டம். நம்மளுடைய வெப் நியூஸ் சேனல் மூலம் சில மக்களுக்கு நாங்கள் உதவி பண்ணுறோம். அதாவது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது, எந்த கோயிலுக்கு போனால் என்னுடைய பிரச்சனை தீரன்னா ஆன்மீக சுற்றுலா மாதிரி அரேஞ்ச் பண்ணி கூப்பிட்டு வர்றோம். இன்றைக்கி நம்ம நீண்ட கால நண்பர் ஐயா சொக்கலிங்கம் ஐயா ஒரு பள்ளியில் வந்து ஆசிரியராக இருக்கார். பார்வை கொஞ்சம் குறைபாடாக இருந்தாலும் ஐயாவுக்கு நாங்கள் இன்னைக்கு கைட் பண்ணி கூப்பிட்டு வந்திருக்கோம். ஐயா, உங்களுக்கு இன்னைக்கு நம்ம போன இடங்கள்லாம் எப்படி இருந்தது?
ரொம்ப சிறப்பாக இருக்குது. பட்டு நமக்கு பார்வை இல்லைன்றதை விட அவங்க நமக்கு அந்த கைட் பண்ணி ஒவ்வொரு இடமும் கரெக்டாக கூப்பிட்டு போயிட்டு அந்த பார்வை இல்லாதவங்க எப்படி கைட் பண்ணணுமோ அதை சிறப்பாக பண்ணுறாங்க. காலையில் ஒரு ஏழு மணிலேருந்து கிளம்பி ஒவ்வொரு உதாரணமாக பார்த்தீங்கன்னா முன்னாடி எறும்பு சித்தர் கோயிலுக்கு போனோம். ஸோ இது மாதிரி என்ன பிரச்சனை நான் சொன்னனோ அதுக்காக அதுக்கு தீர்வு கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு நம்ம நண்பர் செந்தில் அவர்களும் அவருடைய குழுவும் மிக சிறப்பாக மாற்றுத்திறனாளிகளை எப்படி கைட் பண்ணணும், அவங்களுடைய பிரச்சனைக்கு எந்தெந்த கோயிலை போனால் தீர்வு கண்டு கிடைக்குன்ற அடிப்படையில் என்னைக்கு உதாரணமாக வந்து இன்னைக்கு என்னை கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஸோ இதை பார்த்து பொதுமக்களாகிய நீங்களும் இது மாதிரி தேவைகளை இந்த சேனலை நல்லா பயன்படுத்திக்கிட்டு இந்த மாற்றுத்திறனாளிகளுடைய குறைகள் ஏதேனும் இருக்குமேனால் ஐயா செந்திலையோ அல்லது அவருடைய குழுவையோ தொடர்பு கொள்ளலாம்.
ஐயா வந்து ஐயா சொன்ன மாதிரி எல்லா தரப்பட்ட மக்களுக்கும் உதவி பண்ணுறோம். நீங்கள் எங்கெங்கோ போய் ஏமாறதை விட இந்த மாதிரி இடங்கள்ல கால் பதிக்கும் ஒரு மனநிறைவு, சந்தோஷம் உங்கள் கையால் பண்ணும்போது இன்னும் பவர் எஃபெக்டாக காட்டும். அதனால் ஐயாவுடைய பிரச்சனை விரைவில் தீரப்போகுது. அடுத்து இன்னொரு பாண்டிச்சேரியில் ஒரு சித்தரை பார்க்க போகிறோம்.
அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே. மத யானை முகத்தோடு நம்மை காப்பவன், தேவாதி மூவருக்கும் இவன் மூத்தவன். மத யானை முகத்தோடு நம்மை காப்பவன், தேவாதி தேவருக்கும் இவன் மூத்தவன். ஆனந்த அருள்கின்றவன், ஆனந்த பவனத்தில் அருள்கின்றவன், அசைகின்ற துதி கையில் வரம் நிறைப்பவன், அசைகின்ற துதி கையில் வரம் நிறைப்பவன், மாங்கனி தனக்கென்று விளையாட்டு செய்தான், மாங்கனி தனக்கென்று விளையாட்டு செய்தான், அதனாலே அதை இன்னும் உண்ணாமல் வைத்த அந்த அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே. ராஜாதி ராஜனவன் சிவன் மடியிலே, ஈரேழு உலகங்கள் அவன் பிடியிலே. ராஜாதி ராஜனவன் சிவன் மடியிலே, ஈரேழு உலகங்கள் அவன் பிடியிலே. ஆரம்பமே அறிவேன் கணநாயகா, ஆரம்பமே அறிவேன் கணநாயகா, அடுத்தென்ன முடிவென்ன அருள்வாயப்பா, அடுத்தென்ன முடிவென்ன அருள்வாயப்பா. கரிமுக குருதேவன் நிருமுகம் கணிந்தானே, கரிமுக குருதேவன் நிருமுகம் கணிந்தானே, அறியாத சிறு ஏனை தினம் பாட வைத்த அந்த அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே. ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாஹிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாஹிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச.